நம்ம கிராமத்து பெண்களுக்காகவும் ஆண்களுக்காகவும் சர்வதேச அளவுல எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து கை தட்டி கொண்டாடினாங்கன்னு சொன்னா நம்புறீங்களா? இதெல்லாம் எங்க நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற ஈஷா யோகால நடந்த பதினேழாவது ஈஷா கிராமோத்சவம்ல தாங்க. கிட்டத்தட்ட ஆறு மாநிலம் ஒரு யூனியன் டெரிட்டரின்னு ஆண்களுக்கு கைப்பந்து, பெண்களுக்கு எரிப்பந்துன்னு கடந்த ஆகஸ்ட் பதினாறு மொத்தம் நூத்தி எண்பத்தி மூணு இடத்துல முப்பத்தஞ்சாயிரம் கிராமங்கள்ல இருந்து ஐயாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டு டீம் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அறுபத்தி மூணாயிரம் கிராம மக்கள் கலந்துருக்காங்க. இப்போ இதுல பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க பெண்கள். மொத்தம் மூணு கட்டமா நடந்த இந்த போட்டியில கிளஸ்டர் லெவல்ல ஜெயிச்சு, ரெண்டாம் கட்டமா ஜோனல் லெவல்ல ஜெயிச்சு, ஃபைனல்ஸ் நேத்து செப்டம்பர் இருபத்தொன்னாம் தேதி நம்ம ஆதியோகி வளாகத்துல நடந்துச்சுங்க. சீஃப் கெஸ்டா நம்ம யூனியன் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மன்சுக் மாண்டவியாவும், badminton player Saina Nehwal, grand master Vaishali, para Olympic table tennis player Bhavina Patel, top four டீம்ஸ்க்கு அஞ்சு லட்சம், மூணு லட்சம், ஒரு லட்சம், ஐம்பதாயிரம் பிரைஸ் மணியை கொடுத்தாங்க. மொத்தம் இது வரைக்கும் அறுபத்தேழு லட்சம் ரூபாய் பிரைஸ் மணி கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானான்னு சொல்லிட்டு எல்லாரோட கலாச்சார கலை நிகழ்ச்சியும் வண்ணக்கோல போட்டியும் நடந்துச்சு. இதுல ஜெயிச்சவங்களுக்கு முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் பிரைஸ் மணி கொடுத்தாங்க. அது இல்லாம பார்ட்டிசிபேட் பண்ணவங்களுக்கு புடவையும் ஃப்ரீயா கொடுத்தாங்க. இது மட்டும் இல்லாம முப்பதுக்கும் மேல தென்னிந்தியாவோட பாரம்பரிய ஃபுட் ஸ்டாலும் வச்சிருந்தாங்க. இதையெல்லாம் பாக்குற நமக்கு என்ட்ரி ஃப்ரீயா கொடுத்தது தான் இன்னும் ஹைலைட். மொத்தத்துல இந்த ஈவெண்ட் வெறும் விளையாட்டு போட்டியா மட்டும் இல்லாம இன்டர்நேஷனல் லெவல்ல பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம். இந்த கிராமோற்சவம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.